ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய உலக நாடுகளில் முருகன் கோயிலில் ஸ்ரீலங்கா நல்லூர் கந்தசாமி கோயிலின் பகுதி 5ஆக சகஸ்ர சங்காபிஷேக பகுதியை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all devotional viewers of muruganadiargal channel. In World Murugan Temple, Part 5 of Sri Lanka Nallur Kandasamy Temple. Today we are going to see Sahasranama Sangabhisheka pictures and other things. Thank you very much for supporting me on this regard. Once again, I am thanking you all on this regard. Thank you very much. Vetrivel Murugan Karohara, Vallimanathan Karohara, Kachiyampathi Shanmuganathan Karohara. 22/5/2017 நடைபெற்ற சங்காபிஷேகம் காட்சிகள் உங்களுக்கு இப்போது அர்ப்பணிக்கப்படுகிறது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த காட்சியை நீங்கள் பார்ப்பதற்கு காண கண்கோடி வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாதஸ்வர வித்வான் கலைஞர்களுடன் திருப்புகழ் பாடும் அன்பர்களுடன் சண்முக பெருமான் திருவீதி உலா வரும் காட்சியை நீங்கள் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். முருகப்பெருமான் திருவீதி உலா வந்து மீண்டும் கோவிலுக்குள் நுழையும் காட்சியை இப்பொழுது நீங்கள் கண்டு ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். முருகனுக்கு ஆதாரத்தை எடுத்து உள்ளே அழைத்து செல்வதை இப்போது பார்த்துக் கொண்டீர்கள். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா. மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.